பிளாஸ்டிக் பொட்டில்களில் நீர் அருந்தக்கூடாது. அது பல உயிரியல் ரீதியான மாற்றங்களை, உயிர் ஆபத்துகளை, புற்றுநோய்களை ஏற்படுத்தும்னு ஆய்வுகளில் தொடர்ந்து நிரூபிக்கப்படுது. ஏன் அது ஏற்படுத்த, ஏன் எவ்வாறு ஏற்படுத்துகிறது, அதனுடைய ரசாயனம் என்ன, அதே நேரத்தில் இதுக்கு மாற்று தீர்வு என்னன்றதை நாம் விளங்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான கட்டத்தில் இருக்கோம். இந்த பிளாஸ்டிக் பொட்டிலை தயாரிக்கும் போது இந்த பிளாஸ்டிசைசர்ஸ்ன்ற ஒரு ரசாயன பொருட்களை போடுவாங்க. பிளாஸ்டிசைசர்ஸ்ன்றா இதில் நெகிழ்வுத்தன்மையை, இதில் ஒரு கவர்ச்சித்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய சில பொருட்கள். அதில் ஒன்று தான் தலேட் என்கின்ற தலேட் வகைகள், பல வகைகள் இருக்கு. டை தலேட் என்று வெவ்வேறு வகையான தலேட்டுகள்ன்ற சில சேதன ரசாயன பொருட்கள் இருக்கு. அதே மாதிரி ஒரு பொருள் தான் பிஸ்பினோல் என்கின்ற இன்னொரு பொருள். இந்த ரெண்டு பொருட்கள் பிரதானமாக இந்த பிளாஸ்டிக்ல இருந்து இதுல சேமிக்கப்படுற பதார்த்தத்துக்குள்ள போகலாம். போய் நீருக்குள்ளன்னா தேங்காய் எண்ணெய் சேமிச்சால் அதுக்குள்ள போய் அது உணவினூடாக நீரூடாக உடம்புக்குள்ள போய் உடம்புல இருக்கிற களத்துக்குள்ள போய் அங்க இருக்கிற பரம்பரை அலகுகள்ல விகாரத்தை ஏற்படுத்தி புற்று நோயாக்கிகளாக அவை தொழிற்படலாம். இது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் சில பொட்டில்கள் வந்து தண்ணி பொட்டில் தான், சில இடத்த தண்ணி குடிக்கிற ஒரு பொட்டில பார்த்தீங்கன்னா அதுல போட்டிருப்பான் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு சாதாரண பொட்டில் போட்டிருப்பான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுல கீழே போட்டிருப்பான் பிபிஏ ஃப்ரீன்னு சொல்லி. அந்த அந்த புற்றுநோயாக்கி அங்கே இல்லை அப்படின்னு அர்த்தம் என்ன? மற்ற எல்லாத்துலேயும் இருக்கு. சாதாரணமான பிளாஸ்டிக் பொட்டில்கள் எல்லாவற்றிலையும் இருக்கு. அவை வந்து இப்போ இன்னொரு ஆய்வு சொல்லுது, ஆஹ் ஒரு இந்த பிளாஸ்டிக் பாட்டில் சேமிக்கப்பட்ட நீர்ல ஒரு லிட்டர் எடுத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதுனாயிரம் நானோ பிளாஸ்டிக் துகள்கள் இருப்பதாக, அவ்வளவும் உடலுக்குள்ள போவதாக சொல்லப்படுது. அது யூரினாலேயோ மலத்தாலேயோ வெளியிடப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அப்ப அது உடம்புல எங்க போய் சேருது? அது ஒவ்வொரு களத்திலையும் என்ன பாதிப்பு ஏற்படுத்துது தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் இது உருவாக்கப்பட்டது. நம்மட காலப்பகுதி நம்மட இடங்கள்ல இருபது வருஷத்துக்குள்ளதான் இது வந்திருக்கு. இதனால ஏற்படுற நீண்ட கால விளைவுகள் தெரியாது. ஆகவே இது நம்மளுக்கு தெரியும், அதிகரித்து வருகின்ற கேன்சரை நம்ம அவதானிக்கிறோம். இதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்பது ஒரு விஞ்ஞானபூதியாகவும் ஒரு நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. ஆக இதிலிருந்து நாம தவிர்த்து கொள்ளணும் என்று சொன்னால் மாற்று தீர்வுகள் நாம இயற்கையான சில விடயங்கள்ல ஒரு மண் பாத்திரம் இவ்வாறான பொட்டல்கள் இப்போ நம்ம கிடைக்கக்கூடியதா இருக்கு. இது இதோட ஒப்பிடக்குள்ள பாதிப்பு குறைவானது, மிகவும் நன்றாக குறை குறைவானது, நன்ற குளிர்மையாக காணப்படும். ஆஹ் இதுக்கு ஃப்ரிட்ஜ் ஒன்று தேவையில்லை. ஸோ இது இது ஒப்பீட்டு ரீதியில இது லாபகரமானதுன்னு தான். ஆனால் உடையக்கூடியது, இது உடையாதுன்றதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். அவை இது உடையக்கூடியது, ஆனால் அதுக்காக வேண்டிய இதோட லாபம் கூட, உயிராபத்து ஆஹ் இல்லை, இதுல கேன்சர் ஏற்படுற வாய்ப்பு இல்லை. அல்லது இவ்வாறு கண்ணாடியான போட்டல்கள் இவையும் பாதிப்புகள் குறைவு. அது மாதிரி உலோகங்களால் சில்வரால் செய்யப்பட்ட சேமிக்கும் பதார்த்தங்கள். அது நீங்க வேறு திரவங்களை சேமிக்கிறதுக்கோ நீரை சேமிக்கிறதுக்கோ நாம இவற்றை பயன்படுத்தலாம். அப்ப இவற்றை பயன்படுத்துகின்ற போது நாம இவ்வாறான நீண்டகால பாதிப்புகள் குறைவான ஒரு சந்ததியை உருவாக்கலாம். யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன புள்ள பயன்படுத்துகின்ற போது ஒரு முப்பது வருடம் இதுல குடிச்சுமாக இருந்தால், நீர் அருந்துமாக இருந்தால், இதுல வருகின்றதை பயன்படுத்துமாக இருந்தால் என்ன பாதிப்பு ஏற்படுது? இதுல இது மாத்திரம் புற்றுநோய்க்கு புற்றுநோயாக்கி அல்ல, இன்னும் பல இருக்கு. அநேகமான சுவையூட்டிகள்ல, நிறமூட்டிகள்ல பல ரசாயன பொருட்கள் இருக்கு. அஜினோமோட்டோல இருக்கு, சில கேன்சர் ஏற்படுத்துற பதார்த்தங்கள். இவை எல்லாமே சேர்ந்து ஒரு சிறு வயதிலிருந்து அநேகமான துரித உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட்டுகள்ல இவற்றை தான் சேர்க்கிறாங்க. இதுவும் சேர்ந்து வருகின்ற போது நம்மட ஆயுட்காலங்கள் குறைவதற்கும் நாட்பட்ட நோய்களான கிட்னி ஃபெயிலியர், பல்வேறு வகையான நோய்கள் இருப்பதற்கும் இது காரணமாக அமையுது. இது ஆய்வுகள் இப்ப நம்ம நாட்டுகள்ல இருபது வருஷம் தான், அறுபது வருஷத்துல இதனால பாதிப்பு என்னன்றது ஆய்வுகள் நடத்தப்படல. அந்த நேரத்துல சொல்லுவாங்க, இதை தடை செய்வாங்க, ஆனா அது டூ லேட்டாக இருக்கும். இப்படித்தான் புகைத்தலுக்கு நடந்துச்சு. புகைத்தல் இப்ப பாரிய பாதிப்புன்னு சொல்லி வர நேரத்துல எம்ம எம்ம எம்மவர்கள் அநேக பேரை நாம இழந்தோம். ஆகவேதான் இந்த ஆய்வுகள் எல்லாம் சரி, ஒரு புது விஷயங்கள்ல பிழை என்று சொல்லி ஒரு சின்ன விஷயம் சொன்னால் அதிலிருந்திருந்து விலகி இருப்பதுதான் நம்மளுக்கு சிறந்ததே தவிர இதுக்கான மாற்று தீர்வுகளுக்கு நாம முதலீடு செய்வது எங்களுக்கு பாரிய லாபமாகத்தான் அமையும் என்பதை நாம கருத்தில் கொண்டு சின்ன சின்ன விடயங்கள்ல இருந்து கூட இந்த பிளாஸ்டிக் பொட்டில்களை நானும் நீங்களும் மெது மெதுவாகவாவது அல்லது மிக தீவிரமாகவாவது நாம இதிலிருந்து விலகி கொள்ள நாம முயற்சிக்க வேண்டும்.